அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு அசுர கிரக மாற்றங்களானது ஏற்படுதுங்க. இந்த ஒரு கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால வந்து பார்த்திங்கன்னா துளராசி நேர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அந்த ஒரு திருப்பங்களானது இந்த துளராசிக்காரர்களுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி முழுமையாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்கிறது பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். துளராசி என்பர்களே, உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகளானது உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 5/2/2025 அன்று சுகஸ்தானத்தில் இருந்து புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 11/2/2025 அன்று அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகின்றார். 12/2/2025 அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 21/2/2025 அன்று பாகிஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். 26/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இப்படி தாங்க துளராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களுமானது அமைஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது துளராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அடுத்து அவர்களுடைய வாழ்க்கை என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் ராசிநாதன் சுக்கிரன் வந்து மறைந்திருந்தாலுமே உச்சமாக இருப்பதன் மூலமாக உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. செவ்வாயினுடைய சஞ்சாரத்தினால மன நிம்மதியும் மனோதிடங்களும் உண்டாகும். தெளிவான ஒரு சிந்தனையுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய முயற்சிகளானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் இப்பொழுது கிடைக்குங்க. உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீர்கள். திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனங்களானது தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகளானது உங்களுக்கு நீங்கும். போட்டிகளும் உங்களுக்கு குறையும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகத்தை வந்து காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தித்து எதையும் வெற்றிகரமாகவே வந்து செய்து முடிப்பீர்கள். சூரியனுடைய சஞ்சாரத்தினால புதிய பதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்கின்றார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீருங்க. பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு நீங்கும். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பெண்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமைகளானது வெளிப்படுங்க. பணவரவானது உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்கு அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகளானது உண்டாகும். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலுமே கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வுகளானது உங்களுக்கு உண்டாகலாங்க. வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையில் கவனத்தை செலுத்துவது நல்லது. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றங்களானது காணப்படும். அதே நேரத்தில் பல தடைகளை வந்து பார்த்திங்கன்னா தாண்டி செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்களானது வருங்க. உங்களுக்கு செயல் திறமைகளானது வெளிப்படும். அதேபோல் சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. வரவேண்டிய பணமானது இப்பொழுது வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியும் இருக்கும். மனம் தளராது செயல்பட்டால் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான போக்கானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கு. பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். அதேபோல் மன அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. காரிய தடைகளானது உங்களுக்கு விலகும். அதேபோல் விருப்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கை கூடுங்க. மரியாதையும் அந்தஸ்தும் இப்பொழுது அதிகரிக்கும். பயன் தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலமாக நன்மையும் உண்டாகும். மனக்குழப்பங்களானது நீங்கி தெளிவுகளை நீங்கள் பெறுவீர்கள். எதிர்பாலினத்தால் வந்து பார்த்திங்கன்னா காரிய அனுகூலங்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களானது சாதகமாகவே வந்து நடந்து முடியும். புதிய ஆர்டர்களானது வந்து சேருங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வத்தை காட்டுவீர். மேலுமே உங்களுக்கு பணவரவானது கணிசமாகவே வந்து உயரும். புதிய ஆடை ஆபரணங்களானது வந்து பார்த்திங்கன்னா சேருங்க. மனதில் தன்னம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியானது ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உங்களுக்கு ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே நேரத்தில் அவர்களில் சிலரால் வந்து பார்த்திங்கன்னா சிறு உபத்திரவங்களும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்கள் ஒரு படி உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியங்களானது முடிவதில் சிறு சிறு தடைகளானது ஏற்பட்டு நீங்குங்க.
அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலேயே சகோதரர்களால் ஆதாயங்களானது கிடைக்கும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் இப்பொழுது மாறுங்க. அதே போல் உங்களுடைய பணிகளில் வந்து பார்க்கும் பொழுது சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வுகளும் போன்ற சலுகைகளானது கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேறுங்க. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது சுமாராக தான் கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியங்களானது உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளை தவிர்க்கவும். மேலுமே இந்த மாதத்தில் எல்லா விதத்திலும் நன்மைகளும் உண்டாகும். எதையுமே துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடைகளானது நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால ஆதாயங்களானது உண்டாகுங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகிச் செல்வர். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகளினுடைய நலனுக்காக பாடுபடுவீர்கள். விருந்தினர்களுடைய வருகைகளானது இருக்கும். தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடைபெறுங்க. தொழில் வியாபார போட்டிகளானது நீங்கி நன்கு நடக்கும். உங்களது வியாபாரத்திற்கு பக்கபலமாக ஒருவரது உதவியானது இப்பொழுது கிடைக்குங்க. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களினுடைய ஆதரவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சால மேலதிகாரிகளினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவீர். அரசியல்வாதிகள் மேலிடத்தினுடைய ஆதரவை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். ஆனால் அதனுடைய முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றும். எனினுமே மனம் தளராமல் எதிரிகளை வந்து பார்த்தீங்கன்னா சமாளிப்பீர்கள். கடினமான வேலைகளையும் சிறப்பாகவே வந்து செய்து முடிப்பீர். கலைத்துறையினர் புதிய பொறுப்புகளையும் பெறுவீர்கள். பயணங்களால் நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களுடைய யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமான பிரச்சனைகளை உண்டாக்கலாம். பெண்களுக்கு சாதுரியமான பேச்சால ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். பணவரவும் கூடும். காரிய தடைகளும் உங்களுக்கு நீங்கும். அதேபோல் இந்த மாதத்தில் அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டங்களானது ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கவன தடுமாற்றங்களானது ஏற்படாமல் பாடங்களை படிப்பது நல்லதுங்க. பொறுப்புகளானது உங்களுக்கு கூடும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எதையுமே செய்து முடிப்பீர்கள். வீண் அலைச்சலானது உங்களுக்கு உண்டாகுங்க. அதே வேளையில் அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு நிலைகளானது காணப்படும். சமயம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கடன் கொடுக்கும்போது கவனங்களானது தேவை. வாகன வசதியானது உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சக ஊழியர்களிடம் சாதுரியமாக வந்து பழகி காரிய அனுகூலமும் நீங்கள் அடைவீர்கள். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனங்களானது தேவை. எதிலுமே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகளானது வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவும் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலுமே உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது வளர்ச்சி பெறும். இதுவரை இருந்த தொய்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகளானது தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது கிடைக்குங்க. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலத்தை அடைவீர்கள். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனங்களானது தேவை. எதிலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.